நாம் நாள்தோறும் செய்து வருகிற சிலுவை தியானத்திற்கான வசனம் ஒன்று கொரிந்தியரின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். ஒன்று கொரிந்தியர் ஒன்று பதினெட்டை நாம் வாசிப்போம். சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாய் இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாய் இருக்கிறது. சிலுவை பற்றிய உபதேசம். இந்த நாட்களிலே நாம் சிலுவையை பற்றிய உபதேசத்தை தியானிக்கிறோம். சிலுவை குறித்த தியானத்தை தினமும் நாம் செய்கிறோம். இந்த நாற்பத்தி ஆறு நாட்களும் சிலுவை குறித்தும் நாம் தியானிக்கிறோம். சிலுவை என்பது இந்த நாற்பத்தி ஆறு நாட்களும் நமக்கு நினைவுபடுத்தப்படுகிற ஒரு மைய கருத்தாக இருக்கிறது. இங்கே கொரிந்து சபைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிற பொழுது சிலுவை பற்றிய உபதேசத்தை பற்றி எழுதுகிறார். நாம் இப்பொழுது தொடர் தியானமாய் தியானிக்கிற அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் முழுவதுமே சிலுவையை பற்றிய உபதேசம்தான். இயேசுவின் மரணம் உயிர்த்தெழுதலை குறித்த உபதேசம்தான். உயிர்த்தெழுந்த இயேசுவின் வல்லமை குறித்த உபதேசம்தான். அப்போஸ்தல உபதேசம் என்பது தெளிவாக நமக்கு இந்த நாட்களில் கற்றுக் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த அப்போஸ்தல உபதேசம் ஒரு மனிதன் ஆவிக்குரிய வாழ்க்கையில பூரண புருஷனாவதற்கு அது உதவி செய்கிறது என்று நாம் வேதாகமத்தில் படிக்கிறோம். இந்த அப்போஸ்தல உபதேசத்துல நாம் நிலைத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்த அப்போஸ்தல உபதேசம் என்பது மிக மிக முக்கியமான ஒரு காரியமாக வேதத்துல நாம் படிக்கிறோம். இன்றைக்கு திருச்சபையில் பின்பற்றுகிற எல்லா உபதேசங்களும் அப்போஸ்தல உபதேசத்தை மையமாய் கொண்டது, அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை மையமாய் கொண்டது, அப்போஸ்தலருடைய ஊழியத்தை மையமாய் கொண்டது, அப்போஸ்தலர் கற்றுக் கொடுத்த பாடங்களை மையமாய் கொண்டது. ஆகவே தான் அப்போஸ்தல உபதேசம் என்பதை பற்றி சொல்லுகிறோம். அந்த அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார் சிலுவை பற்றிய உபதேசம். இந்த சிலுவை பற்றிய உபதேசம் இயேசுவினுடைய பாடு, மரணம், உயிர்த்தெழுதல் இவற்றை மையமாய் கொண்டது. ஆண்டவருடைய பாடு, மரணம், உயிர்த்தெழுதல் இல்லை என்றால் நம்முடைய கிறிஸ்துவ விசுவாசம் விருதாவாய் போய்விடும். இயேசுவின் உயிர்த்தெழுதல் இல்லை என்றால் என்னுடைய பிரசங்கம் விருதாவாய் போய்விடும். சிலுவை தான் ரட்சிப்புக்கு மையமாய் இருக்கிறது. இயேசுவின் உயிர்த்தெழுதல் தான் மறுமை வாழ்வுக்கு நம்மை அழைத்து செல்லுகிறதற்கு அஸ்திபாரமாய் இருக்கிறது. ஆகவே சிலுவை பற்றிய உபதேசம் ரெண்டு சாராருக்கு இந்த உபதேசம் வருகிறது. ஒன்று ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு, மற்றொன்று ரட்சிப்பை மறுக்கிறவர்களுக்கு. அதை இன்னொரு பாஷையிலே சொல்ல வேண்டுமென்றால் கெட்டு போகிறவர்களுக்கு. ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு சிலுவை பற்றிய உபதேசம் தேவ பலன்.
ரட்சிப்பை மறுக்கிறவர்களுக்கு அது பைத்தியமாய் இருக்கிறது. நேற்றைய தினத்தில் ஒரு சகோதரனை நான் சந்தித்தேன். அவர் சொன்னார், ஐயா, என்னை என் திருமணத்துக்கு பின்பு பார்த்து எல்லாம் பைத்தியம் பைத்தியம்னே பேசினாங்க ஐயா. நான் கிறிஸ்துவுக்கு பைத்தியமாய் எண்ணப்படுகிறேன் என்று நினைக்கிறப்ப எனக்கு சந்தோஷமா இருக்கு. நான் இதை ஏற்றுக்கொள்ளுகிறேன். முன்னாலாம் என்ன அப்படி யாராவது கேள்வி பண்ணால் எனக்கு கோபம் வரும். இப்போ எனக்கு கோபமே வரலையா. நான் இப்போ ஆண்டவர் எனக்கு எதை செய்தாலும் நல்லதுக்கு செய்கிறார் என்று நம்புகிறேன் என்று தன்னை குறித்து அவர் ஒரு சாட்சி சொன்னார். இந்த சிலுவை மனிதர்களை மாற்றுகிறது. கெட்டுப்போகிறவர்களை ரட்சிப்புக்கு ஏதுவாய் கொண்டு வருகிறது. கெட்டுப்போகிறவர்களுக்கு அது தேவ பலனாக மாறுவதுதான் ரட்சிப்பு. உலகம் உங்களை பார்த்து பைத்தியம்னு சொல்லலாம். ஆனா சிலுவை பற்றிய உபதேசம் உங்களை ரட்சிப்புக்கு நேராய் நடத்துகிறது என்கிறதுல மனதிலே கொள்ளுங்கள். இந்த சிலுவை பற்றி தொடர்ந்து தியானியுங்கள். கர்த்தர் உங்கள் கிருபையை தருவார். நாம் தொடர் தியானமாக அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே எட்டாம் அதிகாரத்தை இன்றைக்கு தியானிக்க நாம் முற்படுகிறோம். எட்டாம் அதிகாரம் பதினான்கிலிருந்து இருபத்தி ஐந்து வசனங்கள் வரை அடங்கியிருக்கிற வேத பகுதி இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவரும் சமாரியர்களும் என்கின்ற தலைப்பிலே எட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை ஒரு வாசியுங்கள்.
சமாரியர் தேவ வசனத்தை ஏற்றுக்கொண்டதை
ம். சமாரியர் தேவ வசனத்தை ஏற்றுக்கொண்டதை
எருசலேமில் உள்ள அப்போஸ்தலர்கள் கேள்விப்பட்டு
எருசலேமில் உள்ள அப்போஸ்தலர்கள் கேள்விப்பட்டு பேதுருவையும் யோவானையும் அவர்களிடத்திற்கு அனுப்பினார்கள்.
பேதுருவையும் யோவானையும் அவர்களிடத்துக்கு அனுப்பி.
சமாரியர்கள் கர்த்தருடைய வசனத்தை கேட்டு ரட்சிக்கப்பட்டிருக்கிறார்கள் அல்லது கேட்டு ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். சமாரியர்களும் ஆண்டவரை விசுவாசிக்கிறார்கள் செய்தி எருசலேமுக்கு வருகிறது. இவங்க போகிறதுக்கு முன்னாடி அவங்க இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு இருக்கிறார்கள். அதைத்தான் நாம் கடந்த ஏழாம் அதிகாரம் கடைசியில படித்தோம். சிதறடிக்கப்பட்டவர்கள் சிதறடிக்கப்பட்டவர்கள் யூதேயா, சமாரியா எல்லா பகுதியிலும் போய் கிறிஸ்துவை, இயேசுவை உயிர்த்தெழுதலை குறித்து பலமாய் பிரசங்கித்தார்கள், தைரியமாய் பிரசங்கித்தார்கள். இதை கேட்ட சமாரியா நாட்டில் உள்ள மக்கள் இவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி எருசலேமுக்கு வருகிறது. இந்த எருசலேம் தான் மைய இடமாக கருதப்படுகிறது. என்றால் எருசலேமில் தேவனுடைய ஆலயம் இருந்தது. எருசலேம் தேவனுடைய நகரம் என்று அழைக்கப்பட்டது. எருசலேம் தான் யூதர்கள் ஒன்றிணைகிற ஒரு இடமாக இருந்தது. குறிப்பாக அன்றைய தினத்திலே எருசலேமிலே பஸ்காவுக்காக யூதர்கள் எல்லாரும் ஒன்றிணைந்திருந்தார்கள். பஸ்காவை கொண்டாடுவதற்காக அதை பல நாட்கள் கொண்டாடுவார்கள். கொண்டாடுவதற்காக யூதர்கள் வந்திருந்தார்கள். அந்த பஸ்காவின் சமயத்திலே தான் இயேசு பிடித்து சிலுவையில் அடிக்கப்பட்டார். பஸ்காவிலே ஒரு ஆடு பலியிடப்படுவதை அவர் வழக்கமாய் வைத்திருந்தார்கள். ஆனால் அந்த ஆண்டு ஆட்டுக்கு பதிலாக தேவ ஆட்டுக்குட்டியாகிய இயேசு சிலுவையில் அடிக்கப்பட்டார்.
சகல ஜனங்களின் பாவத்தை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக அவர் சிலுவையில் அடிக்கப்பட்டார். இந்த செய்தி பரவின பொழுது அவர்கள் எல்லாருமே எருசலேமிலே தரித்திருக்கிறார்கள். இயேசு தன் சீஷர்களை தரித்திருக்க சொன்னார். நூற்றி இருபது பேர் அவர்களோடு சேர்ந்து தரித்திருந்தார்கள். இவர்களெல்லாம் தரித்திருந்த பொழுது பல இடங்களில் வந்த யூதர்களும் தரித்திருக்கிறார்கள். இதுதான் எருசலேமிலே நடந்து கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய ஆவியானவர் எருசலேமிலே பொழிந்தருளப்பட்டு, மேல் வீட்டறையிலே பொழிந்தருளப்பட்டு, இந்த யூதர்கள் அல்லது கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட இந்த அப்போஸ்தலர்கள் அங்கே இருந்து சிதறடிக்கப்படுகிறார்கள். இப்ப நற்செய்தியானது எருசலேமிலிருந்து யூதேயாவுக்கும் சமாரியாவுக்கும் செல்லுகிறது. இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறித்த செய்தி இந்த சமாரியாவுக்கு வருகிற பொழுது சமாரியர்கள் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். இந்த சமாரியர்கள் என்பதை குறித்து நாம் கொஞ்சம் தெளிவாய் சமாரியர்களை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரத்திற்கு நீங்கள் போய் படிப்பீர்கள் என்றால் அங்கே சமாரியர்களை குறித்து நீங்கள் படிக்க முடியும். ரெண்டு ராஜாக்கள்ல அந்த பதினேழாம் அதிகாரத்துல சமாரியர்களை பற்றிய ஒரு பெரிய விளக்கங்கள் அங்கே இருக்கிறது. அங்கே காணப்பட்ட வழிமுறைகள், அவங்க என்னெல்லாம் செய்வாங்க, அவங்க எப்படி தேவனை தொழுது கொள்வார்கள், அவர்களுக்குள்ள இருந்த விக்கிரக ஆராதனை குறித்த காரியங்கள் வீட்டில் போய் அதை நீங்கள் படித்து பார்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் உங்கள் வேதாகமத்துக்கு பின்னே இருக்கிற பாலஸ்தீன வரைபடம் என்று சொல்லப்படுகிற வரைபடத்தை பார்ப்பீர்கள் என்றால் அங்கே அந்த வரைபடம் யோர்தான் நதியை மையமாய் கொண்டு சாக்கடல் என்று கீழே இருக்கும். சாக்கடல் ஒரு பகுதி, மேலே அப்படியே நேர போனீங்கன்னா அது யோர்தான், லெப்ட் சைடில் மத்திய தரைக்கடல் இருக்கும். இதுல யூதேயா என்பது கீழே வருகிற இடம், கீழே இருக்கிற இடம் யூதேயா. அதுக்கு மேலே சமாரியா, அதுக்கு மேலே இன்னும் போனீங்கன்னா கலிலேயா. கலிலேயா அந்த கடற்கரை ஓரமாக இருக்கிற பகுதிகளை உட்கொண்டதாக இருக்கும். இப்படி இந்த மக்கள் பிரிந்து வாசம் பண்ணின ஸ்தலங்கள். இப்ப இயேசுவின் நற்செய்தி எருசலேமில் இருந்து புறப்படுகிறது. இது யூதேயாவை கடந்து சமாரியாவுக்கு செல்லுகிறது. இதுக்கு அப்புறம் தான் இன்னும் அது உலகத்தின் அனைத்து பகுதிக்கும் செல்லுவது நிறைவேற வேண்டும். இப்ப இந்த சமாரியர்கள் நடுவில் வந்த பொழுது இந்த பேதுருவும் யோவானை அங்கே அனுப்பி வைக்கிறார்கள். பதினைந்தாம் வசனத்துல பேதுருவும் யோவானும் சமாரியாவுக்கு வருகிறார்கள். இங்கே ஒரு விசித்திரமான காரியத்தை அவர்கள் பேசுகிறார்கள், பார்க்கிறார்கள். வாசிங்க அதை.
இவர்கள் வந்தபொழுது அவர்களில் ஒருவனும் பரிசுத்த ஆவியை பெறாமல்
அவர்களில் ஒருவனும் பரிசுத்த ஆவியை பெறாமல் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே ஞான ஸ்நானத்தை மாத்திரம் பெற்றிருக்கிறவர்களாக கண்டு அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும்படி அவர்களுக்காக ஜெபம் பண்ணி அவர் மேல் கைகளை வைத்தார்கள்.
கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் ஞானஸ்நானத்தை அவர்கள் பரிசுத்த ஆவியை அவர்கள் மேல் கைகளை வைத்தார்கள். அப்பொழுது அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றார்கள்.
அப்பொழுது பரிசுத்த ஆவியை பெற்றார்கள். இந்த பகுதி மிக முக்கியமான ஒரு பகுதி. ஞானஸ்நானம் பெறுகிற பொழுதே பரிசுத்த ஆவியானவர் வந்து விடுகிறாரா?
அல்லது ஞானஸ்நானம் பெற்ற பின்பு பரிசுத்தாவியை பெற வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறதா? அல்லது பரிசுத்தாவியானவரை பெற்ற பின்பு ஞானஸ்நானம் எடுக்கின்ற ஒரு முறை இருக்கிறதா என்பது கேள்வி. ஞானஸ்நானத்தை குறித்து பல கேள்விகள் இன்றைய சபையிலும் இப்படி உண்டு. ஞானஸ்நானம் எடுப்பது எப்படி என்பதை அநேகர் குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே இந்த சமாரியர்கள் ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறார்கள், ஆனால் பரிசுத்தாவியை ஒருவனும் பெறவில்லை, ஒருவனும் பெறவில்லை. பரிசுத்தாவியை அவர்கள் ஒருவரும் பெறவில்லை என்பதை அப்போஸ்தலர்கள் பேதுருவும் யோவானும் அறிந்த பொழுது இவர்கள் கைகளை அவர்கள் மேல் வைத்து அவர்களுக்காக ஜெபம் பண்ணி, வசனம் சொல்லுகிறது, கைகளை அவர்கள் மேல் வைத்து அவர்களுக்காக ஜெபம் பண்ணி, பரிசுத்தாவி பெற்றுக்கொள்ளும்படி அவர்களுக்காக ஜெபம் பண்ணி அவர்கள் மேல் கைகளை வைத்தார்கள். அப்பொழுது அவர்கள் பரிசுத்தாவியை பெற்றார்கள். இப்ப ஞானஸ்நானம் பெற்ற ஒவ்வொருவரும் பரிசுத்தாவியை பெற்றிருக்கிறார்கள் என்கின்ற, பெற்றிருக்க வேண்டும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு அப்போஸ்தலர்களுக்குள்ளே இருக்கிறது. பேதுரு யோவான் வந்து கேட்கிறாங்க, ஞானஸ்நானம் எடுத்துட்டோம், பரிசுத்தாவியை பெற்றீர்களானா இவங்களுக்கு தெரியல. பரிசுத்தாவியை நாங்கள் பெற்றோமா என்ன என்று எங்களுக்கு தெரியவில்லை என்பதாக அவர் ஒருவனுக்குள்ளும் பரிசுத்தாவியானவர் இருப்பதாக இந்த பேதுரும் யோவானும் காணல. ஏன் காணல? அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்துல இவர்கள் பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்ட சம்பவம் இவங்க மைண்ட்ல ஃப்ரெஷ்ஷா இருக்கு. என்ன நடக்கிறது? மேல் வீட்டறையில ஒன்று கூடி ஜெபித்த பொழுது பரிசுத்தாவியானவர், வாக்கு பண்ணப்பட்ட பரிசுத்தாவியானவர் பொழிந்தருளப்பட்ட பொழுது மகா பெரிய சத்தம் உண்டாயிற்று, ஒரு பெரிய அசைவு உண்டாயிற்று, ஒரு பெரிய மாற்றம் உண்டாகிறது. அப்ப அதே மாதிரி தான் இருக்க வேண்டும் என்பதாக இந்த அப்போஸ்தலர்கள் தங்கள் மனதிலே நினைத்துக் கொள்ளுகிறார்கள். அப்போஸ்தலர் மனதில் அப்படி நினைச்சுக்கிறாங்க. அப்ப அதே மாதிரி தான் பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளுதல் சம்பவிக்க வேண்டும், பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்கிற காரியம் அப்படித்தான் நடக்க வேண்டும் என்று அப்போஸ்தலர்கள் எதிர்பார்க்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். ஆகவேதான் அவங்ககிட்ட கேட்கிறாங்க, பரிசுத்தாவியை பெற்றீர்களா? இன்றைக்கு வேதம் தெளிவாய் நமக்கு கற்றுத்தருகிற ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு இந்த குழப்பங்களுக்கு விடையாக நான் சொல்லித்தர விரும்புகிறேன். ஞானஸ்நானம் நீங்கள் பெறுகிறதற்கு முன்பதாகவே இயேசுவை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகிற காரியம் உங்கள் வாழ்க்கையில நடைபெறுகிறது. பாவத்தில் இருக்கிற ஒரு மனிதன் பாவத்தை குறித்த ஒரு உணர்த்துதலை பெற்றுக்கொண்ட பின்பு அவன் இயேசுவை தன் இரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயத்திற்குள்ளே அவன் நடத்தப்படுகிறான். இந்த பாவத்தை நான் விட்டுறணும், இயேசுவை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற வாஞ்சை, விருப்பம் அந்த இருதயத்திலே பிரவாகித்து வருகிறது. அது எதனால் என்றால் பரிசுத்த ஆவியானவருடைய செயல்பாட்டினாலே.
நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று பெற்ற பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாருங்கள். நீங்க மீட்கப்படும் நாளுக்கென்று பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்படுகிறார். அப்ப நீங்க ரட்சிக்கப்படுகிறதுக்கு முன்னாலேயே உங்களை ரட்சிப்புக்கு நேராக நடத்துவது பரிசுத்த ஆவியானவர். நான் பாவத்தில் கிடந்தேன், பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தேன். பாவம் எனக்கு சுகமாயிருந்தது, பாவம் எனக்கு இனிமையாயிருந்தது. ஆனால் ஒரு நாள் அந்த பாவம் எனக்கு வேதனை உண்டாக்கின பொழுது பாவத்தின் மேல் எனக்கு ஒரு வெறுப்பு உண்டாகிறது. இல்லையே, இதுவரைக்கும் நல்லா தானே இருந்துச்சு, இன்றைக்கு பாவத்தின் மேலே எனக்கு ஒரு வெறுப்பு வருகிறது. நான் இந்த பாவத்தில் இனி இருக்க விரும்பவில்லை என்கிற ஒரு எண்ணம் எனக்குள்ளே ஓட ஆரம்பிக்கிறது. இந்த எண்ண ஓட்டத்தை கொண்டு வருவது பரிசுத்த ஆவியானவர். எனக்குள்ளே செயல்படுவது பரிசுத்த ஆவியானவர். அவர் செயல்பட்டு அந்த பாவத்துக்கு எதிராக என்னை போராட வைக்கின்றார், என்னை நடக்க வைக்கின்றார், என்னை கரம் பிடிக்கின்றார். அந்த பாவத்தை எதிர்த்து செல்லுகின்ற பலத்தை அவர் கொடுக்கிறார். அதற்காக இயேசுவை நோக்கி பார்க்க வைக்கிறார், இயேசுவை உள்ளத்திலே ஏற்றுக்கொள்ள வைக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். ரோமர் பத்தாம் அதிகாரத்துல நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிற எவனும் ரட்சிக்கப்படுவான். அவருடைய நாமத்தை குறித்து கேள்விப்படாதவன் எப்படி அவரை தொழுது கொள்ளுவான்? அவரை குறித்து ஒருவன் அறிவிக்காவிட்டால் எப்படி அவன் கேள்விப்படுவான்? ஒருவர் அனுப்பப்படாவிட்டால் எப்படி அவனுக்கு அறிவிப்பார்கள்? இதெல்லாம் ரோமர் பத்தாம் அதிகாரத்திலே வரிசையாய் மூன்று வசனங்கள்ல வருகிறது. ஒன்பது, பத்து, பதினோரு வசனங்களை படிப்பீர்கள் என்றால், அப்ப இந்த காரியங்களை செய்வது பரிசுத்த ஆவியானவர். இயேசுவை என் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ள வைப்பது பரிசுத்த ஆவியானவர். இயேசு என் உள்ளத்துக்குள்ளே வருகிற பொழுது இயேசுவும் உள்ளே வருகிறார். இயேசு சொல்றாரு, நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம், என்னை கண்டவன் பிதாவை கண்டான். அப்ப இயேசு உள்ளே வருகிற பொழுது பிதாவும் உள்ளே வந்து விடுகிறார். இயேசு சொல்லுகிறார், பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே போய் ஞானஸ்நானம் கொடுங்கள். அப்ப பிதா குமாரன் பரிசுத்த ஆவியாகிய நாம் சொல்லுகிற மூவரு கடவுள் ஒரு மனிதனுக்குள்ளே வந்து விடுகிறார். இயேசு வந்தால் போதும், பிதாவும் வந்து விடுகிறார். புரியுதா உங்களுக்கு? நான் உங்களை குழப்பலையே. இயேசு உங்கள் இருதயத்துக்குள்ளே வருகிற பொழுது பிதாவும் உங்கள் இருதயத்துக்குள்ளே இருக்கிறார், பரிசுத்தாவியானவர் உங்கள் இருதயத்துக்குள்ளே வந்து விடுகிறார். இன்னைக்கு ஒரு சிலர் இதுல கொஞ்சம் டவுட்ல இருக்கிறீங்க. ஞானஸ்நானம் எடுத்ததுக்கு அப்புறம் பரிசுத்தாவின் அபிஷேகத்துக்காக இருபது நாள் முப்பது நாள் உபவாசம் இருக்கணும், காத்து இருக்கணும்னு. என்னை பொறுத்தவரை அப்படி இல்லை என்று நான் சொல்லுவேன்.
நான் இல்லைன்னு சொல்றேன்னா அதுக்கு ஒரு வேத வசனத்தையும் ஆதாரம் என்னால் காட்ட முடியும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பத்தாம் அதிகாரத்துக்கு வாங்க, இதை பின்னாடி படிப்போம். இந்த ஒரு வசனத்தை மட்டும் நான் உங்களுக்கு காண்பித்து கொடுக்க விரும்புகிறேன். பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி நாலாம் வசனத்துல பாத்தீங்கன்னா, செசரியா என்கிற இடத்துல கொர்நேலியுடைய வீட்டிலே நடைபெறுகிற காரியம். இந்த வார்த்தையை வாசிங்க.
இந்த வார்த்தைகளை பேதுரு பேசிக் கொண்டிருக்கையில்
பேதுரு பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கையில் பிரசங்கத்தை கேட்டவர்கள் யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார்.
வசனத்தை கேட்டவர்கள் யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர்
அவர்கள் பல பாஷைகளை பேசுகிறதையும் தேவனை புகழ்கிறதையும் பேதுருவோடு கூட வந்திருந்த விருத்த சேதனமுள்ள விசுவாசிகள் கேட்கும் போது பரிசுத்த ஆவி வரம் புறஜாதிகளுக்கும் பொழிந்தரப்பட்டது என்பதை பார்த்து பிரமித்தார்கள்.
அவர்கள் பல பேதுருவோடு
பரிசுத்த ஆவி பெற்ற இவர்களும் ஞானஸ்நானம் பெறாதபடிக்கு எவனாலும் தண்ணீரை விலக்கலாமா? அப்ப ஞானஸ்நானம் பெறதுக்கு முன்னாடி இவங்க எதை பெற்றாங்க? பரிசுத்த ஆவியானவரை பெற்று விட்டார்கள். அப்ப பரிசுத்த ஆவியானவர் நான் சொல்லுகிற வண்ணம், வேதம் விளக்குகிற வண்ணம், இயேசு உங்கள் உள்ளத்துக்குள்ள வர்றப்பே வந்துட்டாரு. ஆமென், ஹல்லேலூயா. இந்த நிச்சயம் உங்களுக்கு இருக்கணும். யாராவது பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கீங்களா பிரதர்னு கேட்டா, இயேசுவை உள்ளத்துல ஏற்றுக்கொண்டவர்கள் தைரியமாய் சொல்ல வேண்டும், பரிசுத்த ஆவியானவர் எனக்குள் வாசம் பண்ணுகிறார். ஆமென். இந்த பரிசுத்த ஆவியானவர் தான் டெய்லி நம்மை நடத்துகிறார். இந்த ஞான ஸ்நானம் என்பது வெளிப்பிரகாரமான அடையாளம். இந்த அப்போஸ்தலருடைய ஊழிய நாட்களை படிச்சு பார்த்தீங்கன்னா, பரிசுத்தாவியின் அபிஷேகம் என்றால் என்ன என்று தெரியாமல் பெற்றவர்கள் இருக்கிறார்கள். நான் எப்பொழுதும் சொல்லுவேன், நான் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை அப்படி ஒரு நாளிலே தான் பெற்றுக்கொண்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் வருடத்துல நான் போப்ஸ் படி காலேஜில் படிக்கிற பொழுது, அங்கே ஹாஸ்டல்ல நான் தங்கியிருந்த பொழுது இது போன்ற லெந்து நாட்கள் தான். இது போன்ற லெந்து நாட்கள்ல உபவாசித்து நாற்பது நாளும் உபவாசம் இருந்து ஜெபித்த நாட்கள் அது. இயேசுவை புதிதாக ஏற்றுக்கொண்ட நாட்கள் அது. இயேசுவுக்காக ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்று வைராக்கியம் கொண்டிருந்த நாட்கள் அது. எங்கே சென்றாலும் பைபிளை கையில தூக்கி கொண்டே தான் செல்லுவேன். என் பாட புத்தக பைக்குள்ளே பைபிள் இருக்கும். என் கிளாஸ்ல போய் முதல்ல பைபிளை தூக்கி தான் மேலே வைப்பேன். என்னை பள்ளியில பார்க்கிறவர்கள், ஹாஸ்டல்ல பார்க்கிறவர்கள் எல்லாம் சொல்லுவாங்க, ஜீசஸ் வர்றாரு. கேலி பண்ணுவார்கள், ஜீசஸ் வர்றாரு என்று சொல்லுவார்கள். ஆனால் அதை குறித்து நான் ஒருபோதும் வெட்கப்பட்டதில்லை. அப்படி நடந்த அந்த நாட்களிலே நானும் என்னோடு சேர்ந்த ஒரு சிலருமாகி மேலே எங்களுடைய பள்ளியின் மேலே அந்த ஹாஸ்டலின் மேல் பகுதி மொட்டை மாடியில அரைக்கால் ட்ரௌசரோடு போய் ஜெபித்த நாட்கள் அது. இரவு ஜெபித்து கொண்டிருந்த பொழுது பரிசுத்த ஆவியானவர் எங்கள் மேல் இறங்கினார். எங்களுக்கு என்னன்னே தெரியாது. ஜெபித்து கொண்டிருந்தோம். நான்கு பேர் கரங்களை கோர்த்து ஜெபித்து கொண்டிருக்கிறோம். ஜெபித்து கொண்டிருந்த நான்கு பேரும் நான்கு மூலைக்கு சென்று விட்டோம்.
நான் ஒரு சுவரில் போய் இடித்து கொண்டிருக்கேன், கைப்பிடி சுவரில் இடித்து கொண்டு இருக்கிற பொழுது கண்ணை திறந்து பார்க்கிறேன். நான் அந்த பில்டிங்கோட ஒரு ஓரத்துக்கு வந்து விட்டேன். ஐயோ, நான் இங்கே வந்துட்டேனே, மற்றவங்க எங்கே இருக்காங்கன்னு திரும்பி பார்த்தா மற்றவர்களும் ஆளுக்கு ஒரு மூலையில் இருக்கிறார்கள். நான் முழங்கால் படியிட்டு நிலையில இருந்தேன். எழுந்து பார்த்தால் என் முழங்காலிருந்து ரத்தம் வடிகிறது. நான் ஓடி ஓடி என் நண்பர்களை எழுப்பினேன், பிடித்து கொண்டு வந்தேன். அவங்க ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க அங்கே. ரொம்ப அவர்கள் தங்களை மறந்து ஜெபித்து கொண்டு இருக்கிறார்கள். தட்டி தட்டி எழுப்பி கொண்டு வந்து நாங்கள் ஜெபித்த மைய இடத்துக்கு வந்து பார்க்குறோம். நாங்கள் ஒரு டைம் பீஸ் வச்சுருப்போம், ஒன் ஹவர் அலாரம், இந்த கீ கொடுத்தா பெல் அடிக்கிற அலாரம். அந்த டைம் பீஸ்லாம் உடைந்து கிடக்கிறது. எங்கள் பைபிள் எல்லாம் எங்கெங்கேயோ கிடக்கு. நாங்கள் ஜெபித்தவர்கள் என்ன எங்களுக்கு நடந்தது என்று தெரியவில்லை. அப்போ நாலு பேரும் அந்த இடத்துல வந்து நிற்கிற பொழுது நான் சொல்கிறேன், நான் ஒரு இந்து குடும்பத்திலிருந்து வந்தவன் அல்லவா. நான் சொல்கிறேன், டேய், யாரோ தெரியாமல் போய் சாப்பிட்டீங்க, கடவுள் ரத்தத்தை காமிச்சிருச்சு பாரு, நீங்கள் யாரோ பாவம் பண்ணிட்டீங்க, யாருன்னு சொல்லு. இப்போ நம்ம கடவுள் வந்து ரத்தத்தை காமிச்சிட்டாரு, இந்த ஜெபத்தில் ஏதோ குற்றம் வந்துருச்சு, நம்ம அவ்வளோதான், ஜெபம் நமக்கு வேற மாதிரி போயிடுச்சு என்று சொல்லி நான் சொல்லிவிட்டு ஒவ்வொருத்தரையாக கேட்குறேன். யாரும் நாங்கள் எங்கேயும் போகல, சாப்பிடல, எல்லாம் உபவாசத்தில் இருக்கிறோம் என்று சொல்லி கொண்டிருந்தார்கள். கீழே இறங்கி போயிட்டோம். எங்கள் வார்டன்ட்டையும் சொல்லலை, போய் எங்கள் படுக்கைகளை படுத்து கொண்டோம். பெரிய ஹால் மாதிரி இருக்கும், வரிசையாக பாய் விரித்து படுத்திருப்போம். அப்படி நான் படுத்திருந்த இடத்துல அன்றைக்கு படுத்து பெட்ஷீட்டை போத்தி கொள்ளுகிறேன். என்னால் முடியலை. ரொம்ப அனல் என் சரீரத்தில் உண்டாகி கொண்டே இருக்கிறது. என்னால் தூங்க முடியவில்லை. ஜெபம் பண்ணணும்னு ஒரு ஆசை. செபித்தால் பக்கத்தில் படுத்திருக்கிறவங்களாம் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவான். அந்த இரவு நேரத்தில் வார்டன் வந்து பெரிய கொம்பு வச்சு அடிப்பார். நான் இதெல்லாம் பார்த்துருக்கேன். ஆகவே என்னை கண்ட்ரோல் பண்ண பார்க்குற முடியலை. பாத்ரூம்குள்ளே போய் செபிக்கிறேன். செபிச்சா என்னவோ நான் பேசுகிறேன், எனக்கு ஒன்றுமே புரியலை, என்ன நடக்குன்னே புரியலை. வந்து படுத்து விட்டேன். அதன் பின்பு காலையில் எழுந்து எங்களுக்கு அங்கே ஒரு ஃபிசிக்ஸ் மாஸ்டர் இருந்து உதவி செய்வார் ஜெபத்துக்கு. அவரிடத்துல ஓடணும். ஓடி போய் சொன்னோம், என்ன நடந்துச்சுன்னு தெரியல சார், இப்படி நாங்கள் என்னவோ பேசுகிறோம், என்னவோ எங்கள் வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகி விட்டது. அவர் சொல்கிறாரு, நீங்கள் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றிருக்கிறீர்கள். ஆமாம். அவர் முழங்கால் போட்டு, இந்த அபிஷேகத்துக்காக நான் முப்பது வருடமாக ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு கிடைக்கல, நீங்கள் என் தலைமையில கையை வச்சு ஜெபம் பண்ணுங்க, எனக்கு இந்த அபிஷேகம் கிடைக்கட்டும். நான் சொல்லுகிறேன், நான் அப்பொழுது அழுதே அழுது போனேன். நாங்களாம் திணறி போனோம். முப்பது வருஷம் காத்திருந்த எங்க மாஸ்டருக்கு கிடைக்கல. நாங்க ஒரு சில நாட்கள் உபவாசித்து ஜெபிக்க ஆரம்பித்த பொழுதே பரிசுத்த ஆவியானவர் எங்கள் மேல் பொழிந்தருளப்பட்டார். அன்றிலிருந்து எங்களுடைய ஜெபங்களிலே வித்தியாசம்.
பரிசுத்த ஆவியானவர் உங்களை நிரப்புகிற பொழுது ஒரு வித்தியாசத்தை உங்கள் வாழ்க்கையிலே காண்பிக்க முடியும். இவர்கள் சமாரியர்கள் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இவர் மேல் கைகளை வைத்த பொழுது பரிசுத்தாவின் அபிஷேகத்தை இவர்கள் பெறுகிறார்கள். இப்ப என்ன நடக்குன்னா, இங்க ரொம்ப முக்கியமான ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு காண்பித்து கொடுத்து முடித்து செய்தியை நாளைக்கு தொடர விரும்புகிறேன். ஒன்பதாம் வசனத்தை வாசிங்கன்னா, சீமோன் என்று பெயர் கொண்ட ஒரு மனுஷன் அந்த பட்டணத்துல மாய வித்தைக்காரனாய் இருந்து தன்னை ஒரு பெரியவன் என்று சொல்லி சமாரியா நாட்டு ஜனங்களை பிரமிக்க பண்ணி கொண்டிருந்தான். சீமோன் என்கிற மாய வித்தைக்காரன். இந்த பரிசுத்த ஆவியானவர் யாரெல்லாம் மாற்றுகிறார் பாருங்க. சாதாரண மனிதர்களை அல்ல, இயேசுவை பரிசுத்த ஆவியானவரை அறியாதவர்களை அல்ல, ஒரு மாய வித்தைக்காரன், a witchcraft man, மாயவித்தை செய்கிறவன், ஒரு மந்திரவாதி, அவனை மாற்றுகிறார். அவனை மாற்றினதை குறித்துதான் இந்த வேதவசனம் தெளிவாய் சொல்லுகிறது. அவன் அநேக காலமாய் தன்னுடைய மாய வித்தையினாலே அந்த சமாரியா ஜனங்களை பிரமிக்க பண்ணினதினால் அவனை மதித்து வந்தார்கள். இப்ப வேதம் சொல்லுகிறது பதிமூன்றாம் வசனம், அப்பொழுது சீமோனும் விசுவாசித்து ஞானஸ்நானம் பெற்று பிலிப்பை பற்றி கொண்டு அவனால் நடந்த அடையாளங்களையும் பெரிய அற்புதங்களையும் கண்டு பிரமித்தான். அவன் ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டு அவன் மாற்றம் அடைகிறான். எருசலேமில் அப்போஸ்தலர்களுக்கு இந்த செய்தி செல்லுகிறது. இந்த செய்தி செல்லுகிற பொழுது பேதுருவையும் யோவானை அனுப்புகிறார்கள். பேதுருவும் யோவானும் வந்து பார்க்கிற பொழுது இங்கே இந்த சீமோனும் இருக்கிறான். சீமோன் அவர்கள் வந்து கைகளை வைத்து ஜெபித்த பொழுது ஜனங்கள் பரிசுத்த ஆவியை பெற்ற பொழுது சீமோன் வந்து கேட்கிறான். பத்தொன்பதாம் வசனத்துல, நான் எவன் மேல் என் கைகளை வைக்கிறேனோ அவன் பரிசுத்த ஆவியை பெற்று பெறத்தக்கதாக எனக்கும் இந்த அதிகாரத்தை கொடுக்க வேண்டும். இந்த சீமோன் ஒரு தவறான காரியத்தை தவறாய் புரிந்து கொள்கிறான். எனக்கு நிறைய விசுவாசிகளுக்கு கூட இந்த பிரச்சனை இருக்கு. ஒரு சில காரியங்களை நாம் தவறாய் புரிந்து கொள்ளுவோம். அவன் எனக்கு இந்த அதிகாரத்தை கொடுங்கப்பா, பரிசுத்த ஆவியானவரை கொடுக்கிற அதிகாரம் எந்த ஊழியக்காரனிடத்திலும் இல்லை. நான் இதை ஆணித்தரமா சொல்லுவேன். இயேசு யோவான் எழுதிய நற்செய்தி நூல் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னாம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாசிச்சு பாத்தீங்கன்னா, இயேசு தம்முடைய சீஷர்களை பார்த்து அவர்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார். அவருக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது. பரிசுத்தாவியை அருளுகிறவர் அவராயிருக்கிறார், தேவனாயிருக்கிறார். அப்ப பரிசுத்தாவியை உங்கள் மேல் பொழிந்தருளுகிறவர் தேவன். பரிசுத்தாவி உங்கள் மேல் ஊதி உங்கள் மேல் பரிசுத்தாவியை நிலை நிற்க பண்ணுகிறவர் இயேசு. தேவ ஆவியானவர் உங்கள் மேல் பொழிந்தருளப்படுவது, கொடுக்கப்படுவது.
இது யாரோ மனிதர்கள் கொடுப்பதல்ல, பத்து நாள் உபவாசம் கொடுப்பதல்ல, நீங்க காத்து கிடப்பதனால் கிடைப்பதல்ல. தேவன் அதை உங்கள் மேல் வருஷிக்க பண்ணுகிறார். இந்த சீமோன் தவறாய் புரிந்த பொழுது அவனை சரி செய்கிறார்கள். சரி செய்து ஆண்டவருடைய காரியங்களை குறித்து பிலிப்பு போதிக்கின்றார். நான் அருமையானவர்களே, இன்றைக்கு இந்த பரிசுத்த ஆவியின் நிறைவை, அபிஷேகத்தை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கண்டு இருக்கீங்களா? கண்களை மூடி ஒப்பு கொடுப்போம். சுவாமி, இந்த பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தின் நிறைவு எங்களுக்குள்ளே காணப்படட்டும். எங்களை உங்களுடைய கரத்துல நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். கர்த்தருடைய நல்ல ஆவியானவர் எங்களை தொடர்ந்து வழி நடத்துவீராக. சுவாமி, நாங்கள் எங்கெல்லாம் செல்லுகிறோமோ அங்கெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் செயல்பாட்டை நாங்கள் பார்க்கட்டும். பரிசுத்த ஆவியானவரின் அசைவை நாங்கள் உணரட்டும். பரிசுத்த ஆவியானவரோடு நாங்கள் நடக்கிற ஒரு அனுபவம் எங்களுக்கு உண்டாகட்டும். சுவாமி, இந்த நாளிலே சீமோன் என்கிற மாயவித்தைக்காரன் ஆண்டவரே உம்மை விசுவாசித்து ஞானஸ்நானம் பெற்று பரிசுத்த ஆவியை பெற்றவன், அவன் யார் மேலெல்லாம் கையை வைக்கிறானோ அவங்க மேலெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் வர வேண்டும் என்று தவறாய் நினைத்த காரியத்தை அப்போஸ்தலர்கள் சரி பண்ணினார்கள். நாங்களும் பரிசுத்த ஆவியை குறித்து தவறான எண்ணம் கொண்டிருந்தால் எங்களை சரிப்படுத்தும். இன்றைக்கு எங்களை பரிசுத்த ஆவியானவர் நிரப்பி வழி நடத்தும். உம்முடைய ஆளுகைக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.